والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அனைவரோடும் சேர்ந்து இந்த மணமக்களை வாழ்த்துகிற பங்கு பெற்றமைக்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய ஆளுமைகள், தலைமைகள், அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர்கள் என நிறைய சிறப்பு குழுவினர்கள் இந்த மஜ்லிஸிலே அவையிலே அமர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய தேசிய தலைவர் அவர்களும், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய மணித்துளிகள் என்றே சொல்லுகிறார்கள். மணின்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு வரும். சில மணிகள்னா 2-3 மணி நேரம் பேசுறதா அப்படிங்கிற ஒரு யோசனை வருது. இருந்தாலும் தமிழை எப்படியும் மொழி வந்து ஒரு சும்மா ஒரு உபகரணம் தானே தவிர அது உண்மையை உணர்த்துறதில்லை. மொழியினுடைய பாவனைகள் தான் உண்மையை உணர்த்தும். இப்போ மணி துளிகள் அப்படின்னா 2-3 மணி நேரம் எடுக்க முடியாது. மணிக்குள் இருக்கக்கூடிய சில துளிகள் நீங்கள் பேசி முடிங்கள் என்று வேண்டா எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இடத்திற்கு தகுந்தாற் போல எந்த மொழியையும் வளைத்து கொண்டு போகக்கூடிய இரு மொழிக்கு உண்டு. மொழி உண்மையான ஒன்றில் பாவனைகள் தான் பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாவனைகள் தான் ஒரு கருத்தை இன்னொரு பக்கம் உணர்த்தும். இந்த திருமண நிகழ்ச்சியில மணமக்களை வாழ்த்து வருகிற போது ரெண்டு விஷயம் இருக்கு. நல்ல பல கருத்துக்கள் அறிவுரைகளையும் சொல்லலாம், கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயங்களையும் சொல்லிட்டு போயிடலாம். இப்ப நிறைய பேரறிஞர்கள் கருத்துக்கள் சொல்ல இருக்கிறதுனால நான் ஒரு நடந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை இங்கேயே அந்த சூழல் நிகழ்வதால் அதை சொல்லி நான் முடித்துக் கொள்வேன். இங்கே இதற்கு முன்னாலே உரையாற்றியவர்களும் இனிமேல் உரையாற்றக்கூடியவர்களும் இப்படித்தான் சொல்ல போகிறார்கள். அதற்கு மீரான்கனியினுடைய சிறப்பு, ஹஜரத் அஸ்ரார் அகமதுடைய அவுலியா நகர, அவர் ஒரு அவுலியா, நகரமே அவுலியா. ஆனா அதுல எனக்கு கொஞ்சம் பங்கு இருக்குங்க. அந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவில் நாமும் அதிராம்பட்டினம் அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பள்ளிவாசலை திறந்த ஒரு 30 வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அவுலியா நகருக்கு எனக்கும் இதோட பங்கு இருக்கு. ஒரு நிக்காக திருமணம், அதுல இந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருந்துச்சு. நிக்காக முடிஞ்சதற்கு பின்னால அந்த மணமகன் வந்தாரு. மணமகன் வந்து எனக்கு உறவுக்காரரும் கூட, மாமான்னாரு. என்ன யாருக்கு இந்த நிக்கா நடந்துச்சுன்னு கேட்டார். என்னப்பா மாப்பிள்ளையா இருந்துகிட்டு யாருக்கு இந்த நிக்கா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்கப்பா. அந்த நேரத்தில் அவர் வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்தார். என்னப்பா இப்படி கேட்குற, யாருக்கு நிக்காண்டு அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா எனக்கு தானே நிக்கான்னு சொல்றீங்க, ஆமா, ஆனா யாருமே என்னை பத்தி சொல்லலையே, எல்லாருமே வந்து நான் மாமாவை பத்தி தானே, அரசு டவுன் காட்சி தான் மாமா, அவரை பத்தி தானே நீங்க சொல்லிருக்கிறீங்க, அவர் யாருங்கிறீங்க, அவர் அப்படிப்பட்டவருங்கிறீங்க, இவர் இப்படிப்பட்டவருங்கிறீங்க, மணமகனுக்கு என்ன யாருன்னு யாருமே சொல்லவே இல்லையே, அதை யாருக்கு நிக்கான்னு எனக்கே சந்தேகமா போயிடுச்சு அப்படின்னு. அது அப்படித்தான் அவங்க சொன்னாங்க. இது மாதிரியாக இங்கே அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? மணமகனுக்கு அதுல சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். அவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருப்பார்களே, ஆனால் அவர்களுடைய ஈண்டெடுத்த பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்று புரிந்து கொள்வோம் என்பதற்காக அவர்களுடைய சிறப்பை இங்கே நாம் சொல்லப்படுகிறது. ஏன்னா தாயை 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 10 அடி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறையில பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தான் அதை விடவும் பிள்ளைகள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள் என்ற பாராட்டுரையே அந்த வகையில் சேரும் என்பதை நாம் இங்கே சொல்லிக்கிறோம். திருமணத்தினுடைய முக்கியமான விஷயமாக திருக்குரானிலேயும் ஹதீஸிலேயும் சொல்லப்படுகிற விஷயம் மூணே மூன்று விஷயம் சொல்லப்படுது. ஒன்று மன அமைதிக்கு. உங்களை மடக்கி பிடிக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அதனால மைக் பேசினா தானே அது ஆகும். இப்போ மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒன்று அமைதி, இன்னொன்று பாசம் காதல், மூன்றாவது காதல் மூலம் கிடைக்கக்கூடிய அறுவடை.
மகசூல். இந்த மூன்றை திருக்குர்ஆன் சொல்கிறது ஒரு வசனத்திலே. வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. மூணு விஷயம் சொல்லுது. உங்களுக்கு இந்த உலகத்திலே ஒரு இணையை நான் ஏற்படுத்தினேன். அதை விட என்னுடைய அத்தாட்சி, நான் என்னுடைய இருப்பு, என்னுடைய ஆற்றல், இந்த ரெண்டினுடைய அத்தாட்சி. அதிலே உங்களில் ஒருவரை ஒருவருக்கு ஜோடியாக நான் ஆக்கினேன். ஏன்னா நீங்கள் மாறி மாறி அமைதி அறிந்து கொள்ள வேண்டும் என்று. உலகத்தில் உங்களால் அமைதி பெற முடியாது, அது ஒரு மாதிரியான கேஸ் உலகம். ஆகையினால நீங்கள் அமைதி பெற வேண்டும் வீட்டிலே. வீட்டுக்கும் பேரு மஸ்கன்னு தான் பேரு. குடியிருக்கும் இடம்னு சொல்லலாம், அமைதி இடம்னு சொல்லலாம். ஒரு ஊரா வெள்ளல்கள்ல வந்துட்டு வீட்டுக்கு வருகிற போது அங்கே அமைதி வேணும். அதுக்காக தான் வர்றோம். அமைதியா ஃப்ரீயா இருக்கணும். நிறைய பேர் போய் அவுட்டர்ல வீடு கட்டுறது டவுனுடைய கரசலில் இருந்து நீங்கிறதுக்காக அந்த மாதிரி. அப்போ இந்த அமைதி என்பது உங்களுக்கு மத்தியில ஏற்படணுங்கிறதுக்காண்டி உங்களுக்கு மத்தியில ஜோடியை வச்சோம். ரெண்டாவது பாசம் என்பது வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பாசத்தின் மூலம் வரக்கூடிய ஒரு அறுவடை இருக்கிறது. அந்த அறுவடை இந்த உலகத்தில் வேணும். அந்த அறுவடை தான் இந்த உலகத்தை வளர்த்து கொண்டு போகும், நீட்டி கொண்டு போகும். மவத்தத்தன் அப்படின்னா பாசம், காதல், ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொள்வது. அதற்கு பின்னாலே பிறக்கக்கூடியது குழந்தை என்ற செல்வம். இது அறுவடை. இதுதான் இந்த உலகத்தை வளர்த்து கொண்டே போகும். இனவிருத்தி, உலகத்தினுடைய தொடர்ச்சி. இந்த மூன்றுக்காக உங்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் நான் சேர்த்து வைக்கிறேன் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நான் ரொம்ப பேசக்கூடாது, ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். பாசம் அன்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சஹாபா உலகத்துல நம்ம பார்க்கிறோம். உம்மு சல்மா, அபூ சல்மா என்று இரண்டு சஹாபாக்கள் தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுடைய வரலாறு நீண்ட வரலாறு. அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒருவர் மீது ஒருவர் இருந்த பாசத்தின் அடிப்படையிலே அந்த அம்மா ஹஜரத் உம்மு சல்மா அவங்க தன்னுடைய கணவர் அபூ சல்மாட்ட சொன்னாங்க, அபூ சல்மா அவர்களே, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், யார் ஒருவர் சொர்க்கவாதியாக இருந்து அவர் முதலில் மௌத்தாகிவிட்டால் அதற்கு பின்னாலே அவருடைய துணை கணவனோ மனைவியோ அவரும் சொர்க்கவாதியாக இருந்து மறுமணம் செய்யாமல் இருந்து அவரும் மௌத்தானாரேயானால் அவர்கள் இருவரும் சொர்க்கத்திலே கைகோர்த்து தீவார்கள் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். அதனால இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிருவோம். நீங்க முதல்ல போனீங்கன்னா நான் நிக்கா பண்றதில்லை, நான் முதல்ல போனேன்னா நீங்க நிக்கா பண்ணக்கூடாது.
அப்ப அவங்க சொன்னாங்க, இதுதான் வந்து காதலனுடைய உச்சகட்டம். அப்ப அவங்க சொன்னாங்க, அபு சல்மா சொல்றாங்க, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க கேட்பீங்களா அப்படின்னு. என்ன நீங்க சொல்லி நான் எதை கேட்காம இருந்தேன்? ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. எனக்கு பின்னால உங்களுக்கு முந்தி நான் போயிட்டேன்னா நீங்க ஒரு அழகான திருமணம் செஞ்சு வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதோடு விடல, அல்லாஹு மர்சுக் உம்மு சல்மா ரஜுலன் ஹைரன் மின்னி. யா அல்லாஹ், உடனே துவாவி செய்யறாங்க, யா அல்லாஹ் நீ உம்மு சல்மாவுக்கு வழங்க வேண்டும், எனக்கு பின்னாலே ஒரு மனிதனை, சிறந்த மனிதனை கணவனாக அவருக்கு கொடுக்கணும். லா யுஹ்சினூஹா வலா யூதிஹா, அந்த மனிதர் அந்த மனைவியை, இந்த உம்மு சல்மாவை எந்நேரத்திலும் கவலைப்படுத்தவோ தொந்தரவு கொடுக்கவோ இருக்கக்கூடாது, அப்படி என்னை விட சிறந்த ஒருவரை நீ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு துவாவையும் செஞ்சாங்க. அதற்கு பின்னாலே வரலாறு தொடர்கிறது. அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செஞ்சாங்க. இப்ப டைம் இல்லை, அதனால இப்ப இங்க எதற்காக சொல்றேன்னா, தம்பதியர்களுடைய பாசம் என்பதை அல்லாஹ் மூன்றில் ஒன்றாக மிகப்பெரிய அளவிலே எதிர்பார்க்கிறான். அந்த போல அந்த தம்பதியர்களுடைய பாசத்தை இந்த தம்பதியர்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி முடித்துக் கொள்கிறேன். பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபி ஹைர் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.